பகுத்தறிவு பிறந்ததெல்லாம் கேள்விகள் கேட்டதனாலே.
வணக்கம் அன்பர்களே. thagaval salaram வழங்கும் அறிவியல் உண்மைகள் scientific facts காணொளி தொடருக்கு தங்களை அன்புடன் அழைக்கின்றேன்.
உதட்டுக்கு சொல்லி வை சொல்லி வை, நான் முத்தத்தால உதப்பேன்னு சொல்லி வை.
கடிபட்ட உதட்டில் கடும் வீக்கம் ஏன்? நம்மில் பலருக்கும் ஒரு அனுபவமாகவே இருக்கலாம். ஒரு தேன் பூச்சி, எறும்பு அல்லது குளவி நமது உதட்டில் கடித்தால் அந்த இடம் மற்ற உடற்பகுதிகளை விட அதிகமாக வீங்கி சுடுவது போலவும் வலியோடு கூடிய எரிச்சலாகவும் மாறிவிடும். அதே பூச்சி கையில் கடித்தாலும் வலியும் வீக்கமும் குறைவாக இருக்கலாம். இது ஏன் நிகழ்கின்றது? இதற்கு பின்னால் இருக்கின்ற அறிவியல் காரணத்தை இப்போது பார்ப்போம். உதடு மிக நுணுக்கமான பகுதியாகும். உதடுகள் என்பது மிக மென்மையான, நரம்புகள் நிறைந்த, அடர்த்தியற்ற தோல் கொண்ட பகுதி. மற்ற உடல் பகுதிகளுடன் ஒப்பிட்டால் இங்கே கணிசமான இரத்த நாளங்கள் மற்றும் நரம்புகள் அடர்த்தியாக இருக்கின்றன. அதனால் சிறிய அடியோ அல்லது கடியோ கூட மிகுந்த சூடு, வீக்கம், வலி ஆகியவற்றை ஏற்படுத்துகின்றது. பூச்சிக்கடி ஹிஸ்டமின் என்ற வேதிப்பொருளின் செயல்பாடு. எறும்பு அல்லது மற்ற சிறு பூச்சிகள் கடிக்கும் போது அவை சில வேளை நச்சு கலந்த ரசாயனங்களை அதன் பற்களில் அல்லது உடலில் இருந்து வெளியேற்றுகின்றது. இந்த ரசாயனம் கடிவாயில் சென்றவுடன் நம்முடைய உடல் பாதுகாப்பு அமைப்பு இம்யூன் சிஸ்டம் அதை அதிரடியாக எதிர்த்து செயல்படுகின்றது. இதில் முக்கியமாக சுரக்கப்படும் ஹிஸ்டமின் என்ற வேதிப்பொருள்தான் வீக்கம், சிவப்பு மற்றும் வலி போன்ற அலர்ஜி விளைவுகளுக்கு காரணம் ஆகின்றது. ஏன் உதடு மட்டும் அதிகமாக வீங்குகின்றது? உதடுகள் மிகவும் நரம்புகள் நிறைந்ததும் மிக குறைந்த தடிமனுள்ள தோள்களை கொண்டதும் அதிகமாக இரத்த ஓட்டம் உள்ள பகுதியாகவும் இருக்கின்றது. இத்தகைய பகுதி ஒரு அலர்ஜி பாதிப்புக்கு உட்பட்டால் அது மிக வேகமாக வீங்கும். அதே பூச்சி கையில் கடித்தால் அங்கே தோல் தடிமனாகவும் நரம்புகள் குறைவாகவும் இருக்கும். அதனால் அழுத்தம் தாங்கும் தன்மை அதிகமாக இருப்பதால் வலியும் குறைவாகவே உள்ளது. இரண்டாவது அபாயம் சுவாச பாதை. நம்முடைய உதடு, நாக்கு, தொண்டை ஆகியவை சுவாச பாதைக்கு அருகில் உள்ளன. அங்கு வீக்கம் ஏற்பட்டால் சிலருக்கு சுவாசம் அடைப்பு, தொண்டை இரைச்சல், குமட்டல் போன்ற அலர்ஜி அபாயங்களும் தோன்றும். இது அனாபிலாக்சிஸ் என்ற கடுமையான நிலைக்கு கொண்டு செல்லும். விஷம் அல்ல, உணர்திறன் அதிகம். மிக பல சந்தர்ப்பங்களில் அந்த பூச்சி கடித்தது தவிர உதட்டின் அதிக உணர்திறனும் வீக்கத்திற்கு ஒரு காரணம். அதாவது சில நேரங்களில் விஷம் அதிகமாக இல்லாவிட்டாலும் உதட்டில் நாம் உணரும் வலி மற்றும் வீக்கம் அதிகமாக இருக்கும். இது உதட்டின் நரம்பியல் அமைப்பின் தன்மை ஆகும். நிறைவாக, உதட்டில் ஒரு எறும்பு அல்லது பூச்சி கடித்தால் அந்த இடம் விசித்திரமாக அதிகமாக வீங்குகின்றது. ஏனெனில் உதடு மிகவும் நுணுக்கமான பகுதி, மிகவும் உணர்திறன் கொண்டது. ஹிஸ்டமின் போன்ற உடல் பாதுகாப்பு வேதிப்பொருள்கள் அந்த பகுதியில் வேகமாக செயல்பட்டு வலி மற்றும் வீக்கத்தை அதிகமாக உருவாக்குகின்றன. இது பொதுவாக ஆபத்து இல்லாதது. ஆனால் அலர்ஜி இருக்கின்றவர்கள் அல்லது சுவாச குறைபாடு உள்ளவர்கள் உடனடியாக மருத்துவ உதவி பெறுவது நல்லது. நன்று நண்பர்களே, thagaval salaram வழங்கும் அறிவியல் உண்மைகள் தொடரின் பிரிதொரு காணொலியில் மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.